சதிகார கும்பல் குணசேகரன்லேருந்து கரிகாலன் வரைக்கும் எல்லாத்தையும் தூக்கி ஜெயிலுக்குள்ளே வச்சா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. ஜனனி ஒரு வழியாக வெற்றிகரமாக ஆஞ்சு ஓஞ்சு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது அங்கே அறிவுக்கரசி அருவாளுங்கையுமா உட்காந்துருக்காங்க. ஜனனியை பார்த்ததும் ஆயிட்டுக்கிட்டு பத்திரகாளி மாதிரி பறந்தடிச்சுட்டு ஓடுறாங்க. வாடி வா, உன்னை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேங்கிற மாதிரி ஜனனி வந்ததும் அறிவுக்கரசியோட கையில் இருந்த அருவாளை முறுக்கி பிடிச்சு பிடுங்கி எரிஞ்சிட்டு அந்த கையை அப்படியே கடக்குன்னு உடச்சி விடுறாங்க பாருங்க. அழகாக தூக்கி வீசினதும் அங்கே தர்சன் ஒரு பக்கம் ஓடி வந்து முல்லையை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. தர்ஷினி இது நாள் வரைக்கும் காத்திருந்தா அப்படியே அமுக்கமா அவ்வளவு கோபத்தையும் அடக்கி வச்சிருந்த தர்ஷினி இப்பதான் இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கா, சிக்குனாலா இன்னைக்கு என்கிட்ட அப்படின்னு தர்ஷினியும் ஒரு பக்கம் அப்படியே அறிவுக்கரசியை போட்டு கும்மா குத்து குத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா தாக்குங்க, எல்லா அடிக்கும் தாங்குவாய்வா அப்படின்னு சொல்லி ரேணுகா ஒரு பக்கம் மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. அறிவுக்கரசி கீழே விழுந்ததும் ஆளுக்கு ஒரு மூளை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கும்போது அறிவுக்கரசியோட இன்னும் கோபம் அப்படியே காட்டு மிராண்டித்தனமா இருக்கு. இந்த கோபத்தையெல்லாம் நானும் எத்தனையோ பேர்த்த பார்த்துட்டு வந்துட்டேன்டி, இந்த வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு என்னமா ஆட்ட ஆடுன, இதுக்கப்புறம் நீ இனிமே இந்த வீட்டு பக்கம் திரும்புவே அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு நல்லா அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த விசாலாட்சி ஓடி வந்ததும், ஏய் கொஞ்சம் நேரத்துக்கு ஏண்டி இப்படி ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவங்க மூணு பேர்த்தையும் திட்டிட்டு இருக்கும்போது, போதும் நிறுத்துங்க, இவளுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணி பண்ணித்தான் இவன் நடு வீட்டில் உட்காந்துக்கிட்டு எல்லார்ட்டையும் அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. உங்க வயசுக்கு கூட மரியாதை கொடுக்காம என்ன ஆட்டம் ஆடணும் அப்பத்தா, இதெல்லாம் நீங்க மறந்துட்டீங்களா? நீங்க போய் உட்காந்து பேசாம வேடிக்கை மட்டும் பாருங்க. என்னோட கையை கட்டி போட்டுட்டாங்க சித்தி. இது நாள் வரைக்கும் நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பொறுத்து பொறுத்தும் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா எப்படா சிக்குவான்னு நினைச்சேன், இன்னைக்கு சிக்கிட்டல அப்படின்னு சொல்லி தர்ஷினி அவங்க கோட்டையெல்லாம் அப்படியே அறிவுக்கரசி மேல இறக்குறாங்க. அறிவுக்கரசி அத்தனை அடிக்க வாங்கிக்கிட்டு ஆய் ஓயின்னு சும்மா சவுண்டு மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பாருடி, இனிமே இந்த பக்கம் எங்கேயாவது வந்த அவ்வளவுதான் சொல்லிட்டேன் பாருன்னு சொல்லி கையொரு பக்கம் கால ஒரு பக்கம் முறிச்சு அப்படி தூக்கி வீசுறாங்க. வீசுன வீசல நடு தெருவில் போய் விழுறாங்க அறிவுக்கரசி. தர்சனம் முடிஞ்ச வரைக்கும் இந்த முல்லை போட்டு நல்லா அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாங்க. முல்லை நடக்க முடியாம நடந்துட்டு போய் அறிவுக்கரசிக்கு ஆறுதல் சொல்லி, வா அறிவு, நான் தான் தப்பு பண்ணிட்டு திரும்பவும் மாமா எல்லாம் போனதுமே நம்மளும் இங்கிருந்து கிளம்பிருக்கணுங்கிறாங்க. நாம ஏன்டா போகணும், இது நம்ம வீடுடாங்கிறாங்க அறிவு. அறிவு இன்னைக்கு சூழ்நிலை சரியில்லை, நம்ம இப்போ கிளம்புறது தான் சரி, வா போகலாம், ஒரு ஆட்டோ பிடிச்சி நான் வரேன், நான் போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டோ பிடிச்சி அறிவுக்கரசி முல்லையும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. விசாலாட்சி கோவத்தோடு வந்து ஜனனியை திட்டுறாங்க. ஏண்டி உனக்கு என்ன தெனாவட்டு இருந்தா நீ வெளியில போய் எங்கேயோ சுத்திட்டு வந்து இப்போ ஏன் பசங்களை போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டியே, நீ நல்லா இருப்பியான்னு கேட்கும்போது, அத்தை நீங்கள் பேசுறத கொஞ்சம் நிறுத்துங்க, என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு ஜனனி ஒவ்வொன்றா நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாமும் கேட்டுட்ட விசாலாட்சி, ஆமாம் இது எல்லாத்துக்கும் ஏதாவது ஆதாரம் இருக்காங்கிறாங்க. ஆதாரமாக வேணும் ஆதாரம். உங்கள் புருஷன் இருக்காரு ஆதிமுத்து, அவரு தேவகிங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி ஏமாத்தி அந்த பொண்ணுக்கு ஒரு வாரிசை கொடுத்துருக்காங்க. அவர் தான் ராணா. அந்த பையன் எங்கே போனா என்ன ஆனானே தெரியல. இந்த சொத்துக்கு சொந்தக்காரன் அந்த ராணா தான். தேவகியோட சொத்தெல்லாம் உங்க புருஷன் புடுங்கிட்டாரு. உங்க புருஷன் சொத்தை காப்பாத்துறதுக்கு தான் ஆதி குணசேகர் இவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த பாவத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறதுக்கு தான் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க போறேங்கிறாங்க ஜனனி. இது வரைக்கும் தான் புருஷனை பத்தி எதுவுமே தெரிஞ்சுக்காத விசாலாட்சி இப்போ ஒரு உண்மையை கேட்டதும் அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. ஏன் புருஷன் இன்னொரு பொண்டாட்டி கட்டிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாரா, அவருக்கு ஒரு பையன் இருந்ததான்னு கேட்குறாங்க விசாலாட்சி. ஆமா, அவர் பேர் ராணாங்கிறாங்க ஜனனி. அவன் எங்க இருக்கான் எப்படி இருக்கான்னு ஏதாவது தெரியுமாங்கிறாங்க விசாலாட்சி. அது இன்னும் தெரியல, கண்டுபிடிக்கிறக்குள்ளையா தான் சக்திக்கு இவ்வளோ பெரிய கொடுமை நடந்துருச்சு. சக்தியை கடத்திக்கிட்டு போய் அவனோட துணிகளை எல்லாம் கழட்டி போட்டுட்டு தலைகீழ தொங்க விட்டு அடிச்சிருக்காங்க. என்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை வாங்குறதுக்காக சக்தியை என்னமா கொடுமைப்படுத்தியிருக்காங்க தெரியுமா? பெணப்பெட்டியில வச்சு நிமிஷத்துக்கு நிமிஷம் மாத்திரையை கொடுத்து அவனோட நினைவுகளை இழக்க வச்சிருக்காங்க. செத்துட்டானா பிழைச்சிருக்கானான்னு கரண்ட்ல கொடுத்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னு ஜனனி சொன்னதும் அப்படியே ஆகாசமா என் உசுறு பறக்குதேடி, என் பையனுக்கா இந்த நிலைமைன்னு சொல்லி விசாலாட்சி கதறாங்க. உங்க பையனுக்கு தான் இந்த நிலைமையை கொண்டு வந்ததுக்கு காரணமே குணசேகர் தான் சொல்றாங்க. இடிஞ்சு போய் வந்திருக்காங்க விசாலாட்சி. குணசேகர், கதிர், ஞானம் 3 பேருமா கரிகாலனையும் கூட்டிக்கிட்டு வக்கீல் கிட்ட ஆலோசனை கேட்குறாங்க. வக்கீல் சொல்றாங்க, இதை பாருங்க, நீங்க உங்க கார்ல போக வேண்டாம், பழைய கார் ஏதாவது வாடகைக்கு எடுத்துட்டு போங்க, நீங்க வச்சிருக்கிற செல்போனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுருங்க, அதை கையிலேயே தொட்டுறாதீங்கன்னு சொல்றாங்க. சரின்ட்டு சரி முக்கியமாக ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்றது, ஒரு ஃபோன் ஒன்று புதுசாக வாங்கிக்கோங்க, வேற ஒரு பேரில் வாங்கி அப்பப்போ நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலான்னு வக்கீல் கொடுத்த ஐடியா வச்சுக்கிட்டு கரிகாலன் போய் ஒரு கடையில் ஃபோன் ஒன்று வாங்குறாங்க. கரிகாலன் பேர்லேயே நம்பரும் வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறமா அதை ஆக்டிவேட் பண்ணிக்கிறாங்க. பண்ணதுக்கப்புறம் வந்து நம்பர் என்னன்னு சொல்லுங்கள், வக்கீலுக்கு பேசலாங்கிறாங்க கரிகாலன். ஏண்டா ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு, எப்படிடா வக்கீல் நம்பர் எடுக்கிறதுங்கிறாங்க ஞானம். ஐயோ ஃபோனை ஆன் பண்ணிட்டா வசமாக மாட்டிக்குவோமே, இப்போ ஃபோன் நம்பர் தெரியாமல் எப்படியா வக்கீலுக்கு ஃபோன் பண்ணுறதுன்னு குழப்பிக்கிட்டு இருக்கும்போது அப்போ குணசேகர் எனக்கு மனப்பாடமாக இருக்குது, நான் சொல்கிறேன் போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வக்கீலோட நம்பரை போட்டதும் கரிகாலன் ஃபோன் பண்ணி வக்கீல்கிட்ட ஐடியா கேட்குறாங்க. ஐயோ என்னைக்கா பண்ணுறது, நாங்கள் எல்லாரும் முக்காட்டை போட்டுக்கிட்டு இப்படி மூலையில் ஒண்டிக்கு வந்திருக்கோம், அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க கரிகாலன். அறிவு கெட்ட முட்டாளே, யாருன்னே தெரியாமல் என்னடா நான் பேசுகிறேன்னு சொன்னால் எப்படிடா தெரியும் அப்படின்னு வக்கீல் கரிகாலனை திட்டுறாங்க. அப்போ ஞானம் புடுங்கி பேசுகிறாங்க. நான் தான் ஞானம் பேசுகிறேன், சொல்லுங்க வக்கீலே, அங்கே என்ன நடக்குதுங்கிறாங்க. ஐயோ என்னையா நம்பர் மாற்றிட்டீங்களா, யார் பேரில் வாங்கியிருக்கீங்க, பிரச்சனையை கொண்டு வந்துடாதீங்க, இங்கே எல்லாமே உங்களுக்கு எதிராக திரும்பி இருக்கு. நேர்மையான அதிகாரி ஐயா துரை அவர் கொற்றவை மேடத்தை தான் நியமிச்சிருக்காரு. அரசு வக்கீலான சாருபாலா மேடம் உங்கள் பரம எதிரி, அவங்க தான் வக்கீலா வாதாட போறாங்க. திருமண எல்லாம் பொம்பளைங்க தான் உங்களுக்கு எதிராக திரும்பி இருக்காங்கன்னு வக்கீல் சொல்றாங்க. இதை கேட்டதும் கரிகாலன், என்ன மாமா இது, என்ன மாமா இது, பொம்பளைங்க நம்மளை சுற்றி ரவுண்டு கட்டி இருக்காங்களே, விடுங்க நான் போய் என்னென்னு பார்த்துக்கிறேங்கிறாங்க. டே கரிகாலா, எங்களை விட்டு நீ போனேன்னா உன்னை வச்சு எங்களை மடக்கி பிடிச்சிடுவாங்க, லூசு பையில, உன்னால நாங்களும் மாட்டிக்குவோம், பேசாம ஒழுங்கு மரியாதையே இருடா அப்படின்னு சொல்லவும் இதை என்னால் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியலையேங்கிறாங்க கரிகாலன். கரிகாலன் ஒரு வழியா எப்படியோ இவங்க எல்லாத்தையும் வசமா சிக்க வைப்பாருன்னு நம்மளை அவளோட எதிர்பார்க்கலாம். ஐயாத்துரை, கொற்றவை இவங்க எல்லாருமா குணசேகரனை வலை வீசி தேடி பிடிச்சிட்டு இருக்காங்க. குண்டரிசி சட்டப்படி இப்போ சாருபாலா இப்போ கிடைச்சா போதும், இவனுங்களை எல்லாத்தையும் என்னைக்கு வெளியே வர முடியாத அளவுக்கு தூக்கி வைக்க நான் தயாராக இருக்கேன்னு வந்திருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.